மாவீரர் தினம் வந்து தங்களுடைய குடும்பங்களிலே இருந்து உயிர் நீத்தவர்கள் சம்பந்தமாக நாங்கள் நினைக்கும் ஒரு நாள், ஒரு நினைவு நாள். கூடியவர்கள், அவர்களோடு சேர்ந்தவர்கள், தாய் தகப்பன், சகோதரர் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த தினத்திலே இறைவனை வேண்டி அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அவர்களுடைய வாழ்க்கை இப்படி போய்விட்டது அந்த என்பது பற்றியெல்லாம் பேசி க கலந்து ஒரு ஒன்று கூடும் ஒரு நாள். அதை நீங்கள் எதிர்ப்பது எதற்காக என்று எனக்கு விளங்கவில்லை. உங்களுடைய மனதிலே எல்டிடிக்கு எதிராக இருக்கும் ஒரு வைரம் அல்லது வைராக்கியம் அவர்களை அவர்கள் செய்வது ஏதோ பிழை போல உங்களுக்கு தெரிகின்றது. என்னை பொறுத்தவரையிலே அவர்கள் செய்வதிலே எந்த தவறும் இல்லை. அன்றைய தினத்திலே அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை குடும்ப குடும்பத்தவர்களை அல்லது உயிர் நீத்த குடும்பத்தவர்களை பற்றி நினைவு கொள்வதில் எந்த விதமான பிழையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
புதிய அரசியல் யாப்பு உருவாக்கம் தொடர்பிலான பணிகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஆரம்பித்துள்ள நிலையில் எவ்வாறான முன்மொழிவுகளை தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்துள்ளது என எமது I B C Tamil ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார்.
சமஷ்டி வித விதத்திலான ஒரு அரசியல் யாப்பு தான் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடும் என்று நாங்கள் கூறுகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே எஸ்ஜேவி செல்வநாயகம் அவர்கள் சமஷ்டி தான் தேவை என்று கூறியிருந்தார். எந்த ஒருவர் சமஷ்டியை பற்றி உண்மையாக அறிந்திருக்கும் எவருக்குமே தெரியும் சமஷ்டியினுடைய நன்மை தீமைகளை பற்றி. ஆகவே அவர் அந்த காலத்திலேயே அதை சொன்னார். அதில் ஒரு சின்ன ஒரு பிழை பிழை என்று நான் சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு தவறொன்று த நடந்திருக்குது. ஏனென்றால் தமிழ் அரசு கட்சி என்ற உடனே சிங்கள மக்கள் ஓ தமிழர் தங்களுக்கென்று ஒரு அரசை நிறுவ பார்க்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டதாலே அந்த எண்ணம் பரவலாக சிங்கள மக்களிடையே பரவி தமிழ் மக்கள் தங்களுக்கென வேறொரு நாட்டை பிரித்தெடுக்க பார்க்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் படித்தவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அதாவது சமஷ்டி என்பது நாட்டை ஐக்கியப்படுத்தும் ஒரு முறை. ஐக்கியப்படுத்தும் ஒரு முறையை கொண்டு போய் நாட்டை பிரிக்கும் ஒரு முறை என்று மக்களுக்கு எடுத்து கூறியதன் காரணத்தினால தான் இந்த இவ்வளவு பிரச்சனைகளையும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில், இதை நாங்கள் வலியுறுத்தித்தான் எங்களுடைய டிபிசியும் அல்லது வடமாகாண சபையும் நாங்கள் எல்லாம் இதைத்தான் கூறியிருக்கின்றோம். எங்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு சமஷ்டி அரசு தேவை என்று.
இதேவேளை யுத்த குற்ற விசாரணையில் சர்வதேசத்தின் பங்களிப்பை ஏற்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வெளியிட்ட கருத்து தொடர்பிலும் எமது ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார்.
யுத்த குற்ற விசாரணை உண்மையான ஒரு விசாரணையாக நடைபெறுவதென்றால் சர்வதேச உள்ளடங்கல் தேவை, உள்ளீடல் தேவை. அது இல்லை என்றால் மக்களுக்கு நீதி கிடையாது என்பது எங்களுடைய கருத்து. இந்த விசாரணையில் மூன்று கட்டங்கள் இருக்கின்றன. வழக்கு நடத்துனர், நீதிபதிகள், சட்டம், இந்த இவை நடைபெற நடைபெறுகின்ற காலத்திலே இந்த சர்வரீ சர்வதேச சட்டங்கள் இதற்கு அமைவாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே அந்த சட்டங்களை எங்களுடைய சட்டத்துக்கு கீழே கொண்டு வரணும். ஏதோ ஒரு சட்டம் ஒன்றின் கீழ் அது கொண்டு வரப்பட்டதாக நேற்று முதல் நாள் யாரோ சொன்னவர்கள், நான் இன்னும் அதை பார்க்க இல்லை. சரி, அந்த சட்டத்தை கொண்டு வந்தால் கூட வழக்கு நடத்துனர் யார், நீதிபதிகள் யார், இதில் தான் நாங்கள் சர்வதேச உள்ளீடல்களை எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் வழக்கு நடத்துனர் சம்பந்தமாக எங்களுடைய வழக்கு நடத்துனர் எங்களுடைய அட்டர்னி ஜெனரல்ஸ் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக முன்னர் வந்த பகவதி அவர்களுடைய தலைமையின் கீழ் வந்த ஒரு குழுவினர் அவர்களுடைய நடவடிக்கைகளை பற்றி மிகவும் குற்ற அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். அதாவது அவர்கள் இராணுவத்தினரையும் பாதுகாத்து கொண்டு இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட அல்லது அவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்கள் இது வழங்குகின்றார்கள். அதில் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்கள் எவ்வாறு எங்களுக்கு ஏற்ற விதத்திலே ஒரு வழக்கை நடத்தி கொடுப்பார்கள் என்பதிலே எங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. நீதிபதிகளும் அதே மாதிரி தான். எங்களுடைய நீதிபதிகள் சம்பந்தமாக மூன்று சிங்கள சட்டத்தரணிகள் ஒரு புத்தகம் எழுதினார்கள். ஒரே விதமான கருத்துக்களை கொண்ட ஒரே விதமான நிகழ்வுகளை கொண்ட இடத்திலே சிங்கள மக்களுக்கு ஒரு விதமான தீர்ப்பையும் தமிழ் மக்களுக்கு இன்னொரு விதமான தீர்ப்பையும் கொடுத்ததுனால, இது சிங்கள லாயர்ஸ் சொன்னது, கொடுத்ததால எங்களுடைய பெரும்பான்மையின நீதிபதிகள் இன ரீதியாக சிந்திக்கின்றார்கள் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தார்கள். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் நீதியை எதிர்பார்க்க வேண்டுமென்றால் வெளிநாட்டு உள்ளீடல் அவசியம் என்பது எங்களுடைய கருத்து. இதனை நாங்கள் வெளிநாடுகளிலும் சொல்லிக் கொண்டுதான் வருகின்றோம்.